நான் அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் மருத்துவ முறையில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களுக்கும் ஆறாவது பூதத்துக்கும் வந்து நாடிகள் கண்டுபிடிச்சேன். ஆக்சுவலாக அதை கண்டுபிடிச்சி காப்புரிமை பெற்றிருக்கேன். ஆக்சுவலாக வேர்ல்டு லெவல்லையும் இந்தியா லெவல்லையும் காப்புரிமை பெற்றிருக்கேன். இந்த மருத்துவ முறையை பொறுத்த வரைக்கும் இப்போ என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லா விதமான வியாதிகளையும், நாள்பட்டது, குறுகிய கால நோய்கள், காரணம் தெரியாத நோய்கள் அனைத்துக்கும் இவைகளுக்கு தீர்வு உண்டு அப்படிங்கிறது இந்த மருத்துவத்துடைய தன்மை. இன்றைக்கி இதய நோய்களை பற்றி பேசலான் இருக்கேன். இப்போ இதய நோய்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது இரத்த குழாய்களுடைய அடைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நிலையிலிருந்து அந்த தசைகள் வேலை செய்யலை அப்படிங்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய நிறைய பரிணாமங்களில் இந்த வியாதிகள் இருக்குது. இவைகள் ஏன் உருவாகின்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் இருக்குது. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த இரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆக்சிஜன் மற்றும் கார்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு விதமான சமநிலையில் இருக்கக்கூடிய இயக்கத்தோடு சம்மந்தப்பட்டது இந்த ஓட்டம். இந்த ஓட்டத்துக்குள்ளேயே நீர்ச்சத்துனுடைய நிலைப்பாடுகளும் சேர்ந்தது. ஏன்னா நீரினுடைய ரத்தம் வந்து திரவ நிலையில் இருக்கிறதுனால அந்த திரவத்துக்குள்ளாக தான் இந்த சக்திகள் வந்து ஓடுது. இப்படி ஓடுகின்ற ஓட்டத்தில் என்னவாகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலப்போக்கில் அவங்களுக்கு வந்து கார்பன் எனர்ஜி அதிகமாகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு வந்து இதய குழாய்கள் வழியாக செல்லுகின்ற இடங்களில் வந்து ஒரு தடைகளை உண்டாக்க முயற்சி பண்ணுது. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டால், ஒரு சில நேரத்தில் அடைப்புங்கிற பேரில் வந்து சதைகள் வளருது, அடைச்சிக்கிச்சு அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கால்சியம் டெபாசிட் ஆகிடுச்சு, அது டெபாசிட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த குழாய்கள் வந்து சுருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெப்பசக்திகள் மூலியமாக அந்த குழாயே சுருங்குது அப்படின்னு சொல்லக்கூடியது நடக்குது. இந்த ரெண்டு மாறுபட்ட செயல்பாடுகள் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒன்று அந்த கார்பன் எனர்ஜியை குறைக்கிறதுக்காக வெப்பசக்திகள் அதிகரித்து அதன் மூலியமாக அந்த குழாய்கள் பலவீனப்படுது. இன்னொன்று கார்பன் எனர்ஜியை முற்றிலுமாகவே வளர்ந்து அந்த இடத்த வந்து ஒரு குரோத் உண்டாக்கி அந்த தடைகளை உண்டாக்குது. இப்படியாப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய எந்த விதமான கண்டிஷனாக இருந்தாலும் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கேட்டால், நம்ம நாடிகள் மூலியமாக மிக துல்லியமாக பார்க்க முடியும். அந்த இரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை, அந்த சக்திகளை சமநிலைப்படுத்துவதற்குண்டான நிலைப்பாட்டை வந்து நான் புள்ளிகளை தேர்ந்தெடுத்து நான் எடுத்து விட முடியும். எப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், இப்போ கார்பன் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கார்பன் எனர்ஜிக்கு சமநிலைப்படுத்துவதற்காக அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய எனர்ஜிகளை வந்து நாங்கள் உண்டாக்கிட முடியும். அதே போல் வெப்பசக்திகள் மூலியமாக அந்த சுருங்கி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வெப்பசக்திகளையும் குறைத்து அந்த சமநிலைப்படுத்துறதுக்கு ஆப்போசிட் எனர்ஜியான கார்பன் எனர்ஜிகளை உண்டாக்க முடியும். இப்படி நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது குழாய்களில் அடைப்பாக இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் வந்து அது வெளியில் இருக்கக்கூடிய அந்த இருதயத்தினுடைய தசைகளில் ஏற்பட்ட நோய்களாக இருந்தாலும் சரி, அந்த பலவீனமாக இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கார்டியோ மயோபதி வரைக்கும் இருக்குது இப்போ. ஸோ இப்படியாப்பட்ட நோய்கள் பார்த்திங்கன்னா பம்பிங் லெவல் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லப்படுகின்றது. அந்த நோய்கள் வரைக்கும் முழுமையாக கண்டுபிடித்து அந்த பம்பிங்கை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பை தேடித்தர முடியும் அப்படிங்கிறது இந்த மருத்துவத்தோட உண்மை. இதை கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பதிவு சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.